ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் குழம்பு தான் செஞ்சுருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா மசாலா வந்து நான் எப்பயுமே நான் சொந்தமாக நானாக தான் மசாலா பொடி பண்ணி இதில் போட்டுக்கிருவேன், இல்லைன்னா அரைச்சி போட்டுக்கிருவேன். சிக்கன் பார்த்தீங்கன்னா நான் அது வந்து 1 கிலோ 1.25 கிலோ இருக்குது. அதுக்கு வந்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு இதில் பார்த்தீங்கன்னா நான் வெந்தயமும் சோம்பும் போட்டிருக்கேன். ஏன்னா 2-3 வெந்தயம் போட்டு சிக்கன் குழம்புக்கு வச்சோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். போட்டு நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சைடில் இந்த வெங்காயமெல்லாம் தள்ளி விட்டோன்னா எண்ணெய் வந்து நடுவில் வந்துடும். அதுலேயே நம்ம இஞ்சி பூண்டை போட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா பிரட்டி விட்டுட்டு கருவேப்பிலை போட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு தக்காளி போட்டிருக்கேன். தக்காளி வந்து 2 தக்காளி வந்து மீடியம் சைஸு 2 தக்காளி வந்து அரைச்சி அதில் ஊற்றி நல்லா வதக்கி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதங்கினதுக்கப்புறமா வந்து நம்ம பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். பொடி பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூனு, மிளகாத்தூள் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு தான் நான் போட்டிருக்கேன். ஏன்னா நான் வந்து சக்தி சிக்கன் மசாலா வந்து போட்டு குழம்பு செய்ய போகிறேன். அதனால் அதிலே காரம் இருக்கும். அதுக்காக 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 2.5 டீஸ்பூன் 3 டீஸ்பூன் அளவுக்கு நான் மல்லித்தூள் போட்டிருக்கேன். சிக்கன் மசாலா வந்து சக்தி சிக்கன் மசாலா பாருங்கள், இது வந்து நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு 2-2.5 டீஸ்பூன் இருக்கும், அந்த அளவுக்கு போட்டிருக்கேன். இது வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா பரட்டி விட்டுட்டு இப்போ நம்ம கறியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சோன்னா அதில் உள்ள நீர் அப்படியே இறங்கி வரும். அதுக்கப்புறமா நம்ம பெரட்டி விட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக தான் இருக்குது. நான் அதிகமாக வந்து இந்த மசாலா பொடியெல்லாம் வாங்கி நான் குழம்பு செய்ய மாட்டேன். ஊருக்கு போயிருந்தப்போ, அம்மா வீட்டுக்கு போயிருந்தப்போ அங்கே அம்மா வந்து இந்த மாதிரி பொடியெல்லாம் தான் வாங்கி வச்சுக்கிடுவாங்க. இடையில இடையில சாம்பார் பொடி, சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா வாங்கி வச்சுக்கிடுவாங்க. அர்ஜென்ட்டுக்கு இந்த மாதிரி போட்டு செஞ்சுக்கிறது. இப்போ பாருங்கள், நல்லா பிரட்டி விட்டுருக்கேன். பிரட்டி விட்டுட்டு மூடி வச்சிட்டோன்னா அதில் உள்ள நீரெல்லாம் அப்படியே இறங்கியிருக்கும் பாருங்கள். இதுலேயே வந்து கறி வெந்துடும். வேணும் தேவைப்பட்டால் நம்ம தண்ணி ஊற்றிக்கிடலாம். தண்ணி ஊற்றி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கூட நல்லா வேக வச்சுட்டு பிரட்டி எடுத்துக்கலாம். இதுவே அப்படியே தண்ணி ஊற்றாமல் ரோஸ்ட்டாக பண்ணணுன்னா தண்ணி ஊற்றாமல் அப்படியே நல்லா பெரட்டி விட்டோன்னா சிக்கன் ரோஸ்ட் மாதிரி ஆயிரும். எல்லாம் நம்மளோட விருப்பம்தான், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், மூடி வச்சுட்டு நல்லா வெந்துருச்சு கறி. இப்போ வந்து நம்ம மல்லி இலை போட்டு கார்னிஷ் பண்ணி இறக்கிக்கலாம்.
பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு விடுங்க. பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளான ரெசிபி தான், ஈஸியாக நம்ம செய்யக்கூடியது தான். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்கும் பிடிக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக தான் இருக்குது. நான் வந்து நானாக மசாலா பொடி போட்டு செய்கிறதும் இதுவும் நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம சொந்தமாக போட்டு இடித்து போடுற மசாலா வந்து அதோட டேஸ்ட்டு வந்து வேறு தான். கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.